ஒரு மனிதன் தன் செயல்களிலிருந்து ஹிஜ்ரத் செய்வது, தன்னுடைய சூழ்நிலைகளிலிருந்து ஹிஜ்ரத் செய்வது என்ற இந்த அமைப்பு இருக்கின்றதே, எதை நாம் பொதுவாக ஹிஜ்ரா என்று ஒரு சொல்லாடலாக உபயோகிக்கின்றோமோ அதை ரியாது சாலிஹீனின் விரிவுரையாளர் மிக அழகாக மூன்றாக பிரித்துச் சொல்கிறார். முதலாவது ஹிஜ்ரத்துல் மகான், ஒரு இடத்தை விட்டு புலம்பெயர்ந்து செல்லுவது. சில நேரங்களிலே நாம் வாழும் சூழ்நிலைகள் நம்மை தவறு செய்ய வைக்கும். நாம் வாழக்கூடிய சூழ்நிலையிலே இறை கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு சிரமமான ஒரு வசிப்பிடங்களிலோ அல்லது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் கொண்ட இருப்பிடங்களிலோ இருந்தால் அந்த நேரத்திலே அந்த இடத்தை விட்டு சிறந்த இடத்தை தேடிச் செல்வது ஹிஜ்ரத்துல் மகான் என்று சொல்கிறார்கள். இரண்டாவது ஹிஜ்ரத்துல் அமல். ஹிஜ்ரத்துல் அமல் என்றால் ஒரு மனிதன் தன்னுடைய செயல்பாடுகளில் பிறருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்களை விட்டுவிட்டு சிறந்த செயல்களின் பக்கம் தன்னை முன்னோக்குவது, இது ஹிஜ்ரத்துல் அமல் என்று சொல்லப்படும். அதே போல ஹிஜ்ரத்துல் ஆமில் என்று மூன்றாவது ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள் ரியாது சாலிஹீனின் விரிவுரையாளர். ஒரு மனிதன் அவனுடைய வசிப்பிடத்திலே பெரும்பாவங்களை மக்களுக்கு பொதுவாக செய்து பழகிவிட்டான் என்றால் அப்படிப்பட்ட ஒரு மனிதன் அங்கு பாவங்களிலிருந்து தௌபா செய்வது சிரமம். ஆகவே அவனை அறியாத வேறு ஒரு இடத்திற்கு சென்று அவன் தன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஹிஜ்ரத் வாஜிபான ஹிஜ்ரத் என்பதாக விரிவுரையாளர் எழுதியிருக்கிறார்கள். ஆக அன்பர்களே, ஹிஜ்ரத்தை பற்றிய மார்க்க அறிஞர்களுடைய கருத்தை நாம் பார்த்தோம். இவற்றிலே மிக முக்கியமானது, இஸ்லாம் இரண்டு சொல்லாடல்களை அடிக்கடி உபயோகிக்கும். ஒன்று ஹிஜ்ரா, மற்றொன்று ஜிஹாத். ஜிஹாத் என்ற சொல்லாடலுக்கு மிகச் சரியான அர்த்தம் என்னவென்றால் போராட்ட குணம். ஒரு மனிதன் தன் தவறான குணங்களுடன் போராடி வெல்ல வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய தவறான சூழ்நிலைகளுடன் போராடி வெல்ல வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய தவறான நட்புகளுடன் போராடி வெல்ல வேண்டும். இதை ஜிஹாத் என்று சொல்வார்கள். அதற்கடுத்து அப்படிப்பட்ட களம் ஒரு மனிதனால் தன்னை மாற்றிக்கொள்ள முடியாத நிலையிலே இருந்தால் அந்த களத்தை விட்டு வேறு இருப்பிடங்களுக்கு செல்வதற்கு பெயர் ஹிஜ்ரா. ஆக ஒரு மனிதன் தன் வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த போராட்ட குணமும் ஹிஜ்ரத்தும் இருக்க வேண்டும். இருந்தால் அவனுடைய வாழ்வு சிறப்பு பெறும். இந்த அடிப்படையிலே தான் ஒவ்வொரு வருடமும் இஸ்லாமிய புது வருட பிறப்பின் பொழுது நாம் ஹிஜ்ராவை நினைவு கொள்கின்றோம். தன் வாழ்விலே மாற்ற வேண்டிய விஷயங்களை மாற்றுவதற்கும் சிந்தனைகளை சீர்படுத்துவதற்கும் தான் ஹிஜ்ரா நம்மை எதிர்கொள்கின்றது. இந்த ஹிஜ்ரத்தினுடைய அமல்களாக வருடத்தின் இறுதியிலே நாம் துஆ ஓதுகின்றோம். பிறகு மக்ரிப் தொழுகைக்கு பிறகு வருடத்தின் ஆரம்பத்தின் துஆவை ஓதுகின்றோம். இந்த இரண்டு துஆக்களினுடைய கருத்தை